அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று காண இருப்பது பிப்ரவரி எட்டில் நடந்த நிகழ்வுகளை காணலாம். பிப்ரவரி ஏழில் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குனரும் சொல்லாராய்ச்சி வல்லுநருமான தேவநேய பாவாணர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டத்தில் புதுமை பெண் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை தமிழக முதல்வர் துவக்கி வைத்தார். இத்திட்டம் சென்னையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் ஐந்தில் தொடங்கப்பட்டது. புதுமை பெண் திட்டத்தால் உயர்கல்வி மாணவர்கள் சேர்க்கை கடந்த ஆண்டை விட இருபத்தி ஏழு சதவீதம் அதிகரிப்பு. சென்னை உட்பட முப்பத்தி ஐந்து இடங்களில் வனத்தீ கட்டுப்பாட்டு மையங்கள் ஏற்படுத்தப்படும் என்று தலைமைச் செயலர் வே. இறையன்பு அறிவிப்பு. அமெரிக்காவின் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள உலகின் தலை சிறந்த மாணவர் பட்டியலில் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக இந்திய வம்சாவளி மாணவி நடாஷா பெரியநாயகம் இடம் பிடித்துள்ளார். பெங்களூரில் நடைபெற்ற இந்திய எரிசக்தி வாரத்தில் இந்தியன் ஆயில் நிறுவனம் தயாரித்துள்ள பாலியஸ்டர், அதாவது ஆர்பெட் மற்றும் பருத்தியால் தயாரிக்கப்பட்ட சீருடைகளை பிரதமர் அறிமுகம் செய்துள்ளார். வங்கிகளுக்கான குறுகிய கால கடன்கள் மீதான வட்டி விகிதத்தை ரெப்கோ ரேட் ஆர்பிஐ ஜீரோ புள்ளி ரெண்டு சதவீதம் உயர்த்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக நிர்ணயம் செய்துள்ளது. இந்திய கடற்படையின் இலகு ரக போர் விமானம் எல்சிஏ மற்றும் மிக் இருபத்தி ஒன்பது கே விமானங்கள் பிப்ரவரி ஆறில் உள்நாட்டு விமானம் தாங்கி கப்பலான ஐஎன்எஸ் விக்ராந்தில் முதல் தரையிறக்கம் மற்றும் புறப்படும் நடவடிக்கைகளை வெற்றிகரமாக நடத்தின. ஐஎன்எஸ் விக்ராந்த் கொச்சி கப்பல் கட்டும் தளத்தில் செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பிரதமரால் கடற்படையில் இணைக்கப்பட்டது. பிப்ரவரி பத்தில் மும்பையில் அரபு அகாடமியை பிரதமர் திறந்து வைத்தார். இந்த அகாடமி தாவூதி போஹ்ரா சமூகத்தைச் சேர்ந்தது. தாவூதி போஹ்ரா சமூகத்தின் தற்போதைய தலைவரான புனித சைத்தானா முஃபத்தால் இதில் பங்கேற்றார். ஆர்பிஐ ரெப்கோ விகிதத்தை இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் அதிகரித்து ஐந்து சதவீதமாக அதிகரித்துள்ளது. மே இருபத்தி இரண்டு முதல் ரிசர்வ் வங்கி ரெப்கோ விகிதத்தை இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. ஸ்டாண்டிங் டெபாசிட் வசதி விகிதம் இருபத்தி ஐந்து சதவீதமாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. மார்ஜினல் ஸ்டாண்டிங் வசதி விகிதம் மற்றும் வங்கி விகிதம் எழுபத்தி ஐந்து சதவீதமாக திருத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான பணவீக்கம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும். உலக பால் உற்பத்தியில் இந்தியா இருபத்தி நான்கு சதவீத பங்களிப்பில் முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவின் பால் உற்பத்தி கடந்த எட்டு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து மற்றும் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ஐம்பத்தி ஒரு சதவீதம் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. ஃபோன்பே தனது இந்திய பயனர்கள் யூபிஐயை பயன்படுத்தி வெளிநாட்டு வணிகங்களுக்கு பணம் செலுத்த உதவும் சேவையின் அறிமுகத்தை அறிவித்தது. யுஏஇ, சிங்கப்பூர், மொரீஷியஸ், நேபாளம் மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகளில் உள்ள உள்ளூர் கியூஆர் குறியீட்டை கொண்ட வணிக விற்பனை நிலையங்களை யூபிஐ இன்டர்நேஷனல் ஆதரிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தாகூரால் நிறுவப்பட்ட விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் முதல் வாழும் பாரம்பரிய பல்கலைக்கழகமாக மாற உள்ளது. ஏப்ரல் அல்லது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யுனெஸ்கோவிடமிருந்து பல்கலைக்கழகம் பாரம்பரிய குறி சொல்லை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மத்திய சட்டத்தின் மூலம் மத்திய பல்கலைக்கழக அந்தஸ்து பெற்றது. இந்தியாவின் தலைமையாக இருக்கும் ஒரே பல்கலைக்கழகம் இதுதான். திருவனந்தபுரம் மற்றும் கொச்சியில் பசுமை ஹைட்ரஜன் ஹப்களை உருவாக்க இரநூறு கோடி ரூபாய் திட்டத்தை பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேரளா அறிவித்தது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள் நூறு சதவீதம் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி சார்ந்த மாநிலமாகவும் ரெண்டாயிரத்தி ஐம்பதில் நிகர கார்பன் நடுநிலை மாநிலமாகவும் மாற கேரளா இலக்கு. செயற்கை நுண்ணறிவு எனப்படும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தளமான சாட் ஜிடிபி ஜிபிடிக்கு போட்டியாக ஃபார்ட் என்னும் தளத்தை கூகுள் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. சாட் ஜிபிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பரில் அறிமுகம். விக்கிபீடியாவுக்கு விதிக்கப்பட்ட தடையை பாகிஸ்தான் விலக்கியது. கோல்டன் புக் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது இலக்கிய படைப்புகளுக்காக வழங்கப்படுகிறது. இவை பிப்ரவரி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிவிக்கப்பட்டன. J K Rowling Fantastic Beasts, Gaur Gopal Das Energize Your Mind, Deepak Chopra The Seven Spiritual Law of Success, Ashneer Grover Tagloban.
Namita Thapar, the dolphin and the shark stories on entrepreneurship. Kamlesh Patil, the wisdom bridge. Jeff Kinney, diary of a wimpy kid, diaper overload. Sneh Desai, Sunil Tuslani sorry Tulsiani மற்றும் பிரைன் ட்ரேசி இவங்க எழுதுனது அல்டிமேட் சீக்ரெட்ஸ் ஆஃப் வெல்த். அடுத்தது ராஜ் ஷமானி இவங்க எழுதுனது பில்ட் don't talk things அப்படிங்கிற தலைப்பில். Bhupender Singh Rathore, magic of think rich. Deepak Bajaj இவங்க எழுதுனது network marketing in sixty minutes. அடுத்தது Ruskin Bond, how to live your life. Doctor K Srikumar, Buddha Velicham. அடுத்ததாக பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இங்கிலாந்தின் டோகாமாக் எனர்ஜியால் அணு இணைவு ஆலையில் சோதனை செய்வதற்கான உலகின் முதல் சூப்பர் காந்தங்கள் உருவாக்கப்பட்டன. டெமோ ஃபோர் காந்தமானது பூமியின் காந்தப்புலத்தை விட கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மடங்கு வலிமையான காந்தப்புலம் வலிமையை கொண்டுள்ளது. அணுக்கரு இணைவு செயல்பாட்டின் போது உருவாக்கப்பட்ட மிகவும் வெப்பமான பிளாஸ்மாவை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது இந்த டோகாமாக் எனர்ஜி. எழுத்தாளர் ராக்கி கபூருக்கு அவரது now you breath புத்தகத்திற்காக கோல்டன் புக் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கப்பட்டது. அடுத்ததாக பிப்ரவரி ஒன்பதில் நடந்த நிகழ்வுகள். பிப்ரவரி எட்டில் சென்னையில் புதுமை பெண் திட்டம் இரண்டாம் கட்டம் தொடக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி எட்டில் பாதுகாப்பு அமைச்சகம் இந்திய இராணுவத்தின் பொறியாளர்களுக்கான நாற்பத்தி ஒரு உள்நாட்டு மாடுலர் பாலங்களை வாங்க லார்சன் மற்றும் டூப்ரோ நிறுவனத்துடன் ஒப்பந்தம். இந்த பாலங்கள் டிஆர்டிஓவால் பரிந்துரைக்கப்பட்ட தயாரிப்பு நிறுவனமாக லார்சன் மற்றும் டூப்ரோ எல்என்டி நிறுவனத்தால் தயாரிக்கப்படும். நாணயங்களுக்கான அணுகலை மேம்படுத்த கியூஆர் குறியீட்டை பயன்படுத்தும் நாணய விற்பனை இயந்திரங்களை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு முன்னோடி தான் இந்த ஆர்பிஐ அறிவிப்பு. இந்த முன்னோடி திட்டம் நாடு முழுவதும் பனிரெண்டு நகரங்களில் பத்தொன்பது இடங்களில் செயல்படுத்த திட்டம்.
அடுத்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பிப்ரவரி ஒன்பது டெல்லியில் டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் உத்சவ் என்பதை தொடங்கி வைத்தார். இது ஜி டுவெண்ட்டி டிஜிட்டல் பொருளாதார பணிக்குழு நிகழ்வு நகரங்களான லக்னோ, ஹைதராபாத், புனே மற்றும் பெங்களூரில் கவனம் செலுத்தும். பஞ்சாப் அரசு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொழிற்சாலைகள் மற்றும் மின்சார வாகனங்களுக்கான புதிய கொள்கைக்கு ஐந்தாண்டுகளுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. புதிய தொழில் கொள்கை எம்எஸ்எம்இ, உள்கட்டமைப்பு மற்றும் மின்சாரம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும். புதிய கொள்கையின் கீழ் மாநிலம் முழுவதும் பல்வேறு தொழில் துறைகளின் பதினைந்து தொழில் பூங்காக்கள் மற்றும் இருபது கிராமப்புற கிளஸ்டர்களை அரசு மேம்படுத்தும். பிப்ரவரி ஏழில் கே சத்யநாராயண ராஜுவை கனரா வங்கியின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை அதிகாரியாக நியமனம். டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தனது பதவியை ராஜினாமா செய்த எல் வி பிரபாகருக்கு பதிலாக இவர் பதவியேற்பார். மார்ச் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதல் கனரா வங்கியின் நிர்வாக இயக்குநராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் விஜயா விஜயா வங்கியில் பணிபுரிந்தார். பேங்க் ஆஃப் பரோடாவில் தலைமை பொது மேலாளராக தற்போது பணிபுரிந்து வரி ஏற்கனவே பணியாற்றினார். ஜவுளித்துறை இணை அமைச்சர் தர்ஷனா ஜர்தோஷ் ஊபியில் உள்ள கிரேட்டர் நொய்டாவின் இந்தியா எக்ஸ்போர்ட் மார்ட்டில் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறுபத்தி எட்டாவது இந்திய சர்வதேச ஆடை கண்காட்சியை தொடங்கி வைத்தார். இந்தியாவின் வருடாந்திர ஜவுளி மற்றும் ஆடை ஏற்றுமதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுடன் ஒப்பிடும்போது நாற்பத்தி ஒரு சதவீதம் அதிகரிப்பு. உலகின் இரண்டாவது பெரிய ஜவுளி மற்றும் ஆடை ஏற்றுமதியாளராக இந்தியா உள்ளது. இமாச்சல் முதல் இமாச்சல் முதல்வர் சுக்விந்தர் சிங் சுகு பிப்ரவரி எட்டில் டெல்லியின் டெல்லியில் ஹிமாச்சல் நிகேதனுக்கான அடிக்கல் நாட்டினார். டெல்லிக்கு வரும் ஹிமாச்சல் பிரதேச மாணவர்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு தங்கும் வசதிகளை வழங்குவதற்காக இது நிறுவப்பட்டது. ரஷ்யா மற்றும் மியான்மர் பிப்ரவரி ஏழில் அணுசக்தி தொழில்நுட்பங்களை அமைதியான நோக்கங்களுக்காக பயன்படுத்தும் துறையில் ஒத்துழைக்க மியான்மரின் யங்கூனில் உள்ள அணுசக்தி தொழில்நுட்ப தகவல் மையத்தில் ஒப்பந்தம். அங்கீகரிக்கப்பட்ட டீலர் வங்கிகள் மூலம் இந்தியாவிற்கு டாலர்கள் அனுப்பும் ஐந்து முக்கிய நாடுகளின் அதிகபட்ச பங்கு அமெரிக்கா இருபத்தி மூணு புள்ளி நான்கு சதவீதம், அதைத் தொடர்ந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பதினெட்டு சதவீதம், இங்கிலாந்து ஆறு புள்ளி எட்டு சதவீதம், சிங்கப்பூர் ஐந்து புள்ளி ஏழு சதவீதம் மற்றும் சவுதி அரேபியா ஐந்து புள்ளி ஒரு சதவீதம் கொண்டுள்ளது.
பிப்ரவரி ஒன்பதில் அதாவது பிப்ரவரி ஒன்பது முதல் பிப்ரவரி ஒன்பது முதல் மார்ச் இருபத்தி மூணு வரை கொரியா குடியரசின் சாங்வோல் சொசைட்டியால் இந்தியா மற்றும் நேபாளத்தில் உள்ள புனித பௌத்த தலங்களின் நாற்பத்தி மூன்று நாள் நடைபயணம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹச் ஃபைவ் என் ஒன் பறவை காய்ச்சல் வைரஸ் கிட்டத்தட்ட அறநூறு கடல் சிங்கங்களுக்கும் ஐம்பத்தி ஐந்தாயிரம் காட்டு பறவைகளுக்கும் பறவைகளும் இறந்து விட்டதாக பெரு அறிவித்தது. நாசா மற்றும் இஸ்ரோ இணைந்து உருவாக்கிய பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோள் நிசார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பரில் சாத்தியமான ஏவுதலுக்காக பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவுக்கு அனுப்பப்படும். நிசார் செயற்கைக்கோள் பூமியின் மேலோடு, பனிக்கட்டிகள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகள் பற்றிய தகவல்களை வழங்கும். பிப்ரவரி பத்தில் நடந்த நிகழ்வுகள். பிப்ரவரி பத்தில் முக்கிய தினம் உலக பருப்பு தினம். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் நிலையான எதிர்காலத்திற்கான பருப்பு வகைகள். இந்த சர்வதேச பருப்பு தினமானது சரி ஐநா வந்து சர்வதேச பருப்பு ஆண்டை ரெண்டாயிரத்தி பதினாறு என கொண்டாடியது. தமிழகத்தில் முதன்முறையாக மதுரை மத்திய சிறையில் உள்ள சிறைவாசிகளுக்கு ஒலி ஒளி அதாவது சவுண்ட் அண்ட் லைட் வசதியுடன் கூடிய எண்ம டிஜிட்டல் நூலகம் அமைக்கப்பட உள்ளது. ஆப்கானிஸ்தான் தொடர்பான சூழல் குறித்து விவாதிக்க அண்டை நாடுகளின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களுக்கான ஐந்தாவது கூட்டம் ரஷ்யாவில் நடைபெறுகிறது. கூட்டத்தில் கலந்து கொள்ள தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கலந்து கொள்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்று டு இருபத்தி ரெண்டு வரை பதினாறு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நாற்பத்தி நான்கு பேர் இந்திய குடியுரிமையை துறந்துள்ளனர் என்று ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான மிஷன் அந்தியோதயா சர்வே தொடங்கப்பட்டுள்ளது. ஊபியில் குடும்பத்திற்கு ஒரு வேலை என்ற திட்டத்தை செயல்படுத்த ஒரு யூனிட்டாக குடும்பங்களை அடையாளம் காண குடும்ப ஐடி ஒரு குடும்பம் ஒரு அடையாளம் என்ற இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. Doctor A P K Prasad பத்திரிகையாளர் doctor A P K Prasad வந்து பத்திரிகை துறையில் சிறந்து விளங்கியதற்காக ராஜாராம் மோகன் ராய் தேசிய விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆந்திராவின் அனைத்து முக்கிய இதழ்களின் ஆசிரியராக பணியாற்றியவர். ரெண்டாயிரத்தி நாலு டு ஒன்பது வரை ஆந்தி ஆந்திராவில் அலுவல் மொழி ஆணையத்தின் தலைவராக பணியாற்றியுள்ளார். பிப்ரவரி இருபத்தி எட்டு பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவினால் இது விருது வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக ஸ்கை ஏர். ட்ரோன்களுக்கான இந்தியாவின் முதல் போக்குவரத்து மேலாண்மை அமைப்பை ஸ்கை ஏர் அறிமுகப்படுத்தியது. இது ட்ரோன் ஆபரேட்டர்களை வழித்தடங்களை திட்டமிடவும், விமான திட்டங்களை உருவாக்கவும் மற்றும் ட்ரோன் அடிப்படையிலான செயல்பாடுகளை இயக்கும் முன் அபாயங்களை மதிப்பிடவும் அனுமதிக்கும். ஸ்கை யூடிஎம் என்று அழைக்கப்படும் தீர்வு இந்தியாவிற்கான முதல் வகையாகும். ஸ்கை யூடிஎம் என்பது கிளவுட் அடிப்படையிலான வான்வழி போக்குவரத்து மேலாண்மை அமைப்பாகும். இது ஆளில்லா விமான போக்குவரத்தை ஆளில்லா விமான வான்வெளியுடன் ஒருங்கிணைக்கிறது. யூபிஐயில் ரூபே கிரெடிட் கார்டுகளை ஆதரிக்கும் முதல் ஃபின்டெக் பயன்பாடுகள் மொபிக்விக் ஆகும். ரூபே கிரெடிட் கார்டு நாட்டின் அனைத்து முக்கிய வங்கிகளாலும் வழங்கப்படுகிறது. எம்ஆர்எஃப் லிமிடெட் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் கே எம் மாமனுக்கு அட்மா ஏடிஎம்ஏ வாழ்நாள் சாதனையாளர் விருதை Maruti Suzuki India M D Hisashi Taguchi வழங்கினார். பிப்ரவரி எட்டில் தில்லியில் நடந்த ஆட்டோமோட்டிவ் டயர் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் மாநாட்டில் விருது வழங்கப்பட்டது. ககன்யான் திட்டத்தை முன்னெடுக்க இஸ்ரோ இந்திய கடற்படையுடன் கூட்டு சேர்ந்தது. விண்வெளியில் இருந்து பூமியின் வளிமண்டலத்தில் மீண்டும் நுழைந்த பிறகு கடலில் தெறிக்கும் குழு தொகுதியின் ஆரம்ப மீட்பு சோதனைகளை இந்திய கடற்படையுடன் இணைந்து இஸ்ரோ மேற்கொண்டது. கொச்சியில் உள்ள இந்திய கடற்படையின் நீர் சர் சர்வைவல் சோதனை வசதியில் சோதனைகள் நடத்தப்பட்டன. எரிசக்தி திறன் சேவைகள் லிமிடெட் மின்சார அமைச்சகத்தின் கீழ் பொதுத்துறை நிறுவனமானது இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து வளர்ச்சி முக்கோண கூட்டு வணிக கவுன்சிலுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. பிப்ரவரி ஐந்து முதல் ஏழு வரை பெங்களூருவில் நடைபெற்ற ஜி டுவெண்டி ஆற்றல் மாற்றங்களுக்கான பணிக்குழு கூட்டத்தில் இவ்வொப்பந்தம் கையெழுத்தானது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹூஸ்டனில் உள்ள ஏஜென்சியின் ஜான்சன் விண்வெளி மையத்தில் விண்வெளி வீரர் அலுவலகத்தின் தலைவராக விண்வெளி வீரர் ஜோ அகாபாவை நாசா நியமித்தது. அலுவலகத்தை வழிநடத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹிஸ்பானிக் பாரம்பரியத்தின் முதல் நபர். அவர் ஒரு பணி நிபுணராகவும் விமான பொறியாளராகவும் பணியாற்றினார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஏவப்பட்ட முதல் மறு விநியோக விண்கலமான டிராகன் ஆஃப் ஸ்பேஸ்எக்ஸை ஆதரித்தார். ஆபரேஷன் தோஸ்த் என்பது பிப்ரவரி ஆறில் இரு நாடுகளையும் பூகம்பம் தாக்கிய பின்னர்.
சிரியா மற்றும் துருக்கிக்கு உதவுவதற்காக இந்திய அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட மீட்பு நடவடிக்கையின் பெயர் தான் இந்த ஆபரேஷன் தோஸ்த். இந்திய விமானப்படையின் சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் விமானமும் இந்த நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. அடுத்ததாக குவாட். பிப்ரவரி எட்டில் நாற்கர பாதுகாப்பு உரையாடல் அல்லது குவாட் தங்கள் நாடுகளின் இணைய பாதுகாப்பை மேம்படுத்த குவாட் சைபர் சேலஞ்ச் என்ற பொது பிரச்சாரத்தை தொடங்கியது. குவாட்டின் உறுப்பினர்கள் இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா. எம்எம்டிசி பிஏஎம்பி அரசுக்கு சொந்தமான எம்எம்டிசி லிமிடெட் மற்றும் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த புல்லியன் பிராண்ட் தயாரிப்புகள் ஆர்டிடெக்ஸ், இதுதான் பிஏஎம்பி அப்படின்னு சொல்கிறோம், ஆகியவற்றின் கூட்டு முயற்சியால் பிப்ரவரி ஒன்பதில் டிஜிட்டல் சில்வர் அறிமுகப்படுத்தியது. டிஜிட்டல் வெள்ளியை ஒரு ரூபாய்க்கு வாங்கலாம். இந்த எம்எம்டிசி பிஏஎம்பி என்பது லண்டன் புல்லியன் மார்க்கெட் அசோசியேஷன் மூலம் சர்வதேச அங்கீகாரத்தை பெற்ற முதல் இந்திய தங்கம் மற்றும் வெள்ளி சுத்திகரிப்பு நிறுவனமாகும். அடுத்ததாக குவால்கம் டெக்னாலஜிஸ். குவால்கம் டெக்னாலஜிஸ் ஆனது பிப்ரவரி ஒன்பதில் ஸ்னாப்டிராகன் சேட்டிலைட் எனப்படும் பிரீமியம் ஸ்மார்ட் போன்களுக்கான உலகின் முதல் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இருவழி திறன் கொண்ட செய்தியிடல் தீர்வை அறிமுகப்படுத்தியது. Snapdragon satellite flagship Snapdragon eight gen two mobile platform அடிப்படையிலான சாதனங்களில் தொடங்கி உலகெங்கிலும் உள்ள மொபைல் செய்திகளை பயன்படுத்தி உலகளாவிய இணைப்பை வழங்கும். ஐசிசி டி டுவெண்டி மகளிர் உலகக்கோப்பை தென்னாப்பிரிக்காவில் பிப்ரவரி பத்தில் தொடங்கியது. ஆப்பிரிக்க நாட்டில் இந்த போட்டி நடைபெறுவது இதுவே முதல் முறை. போட்டிகள் கேப்டன், ஹிபர்ஹா மற்றும் பார்ல் ஆகிய இடங்களில் நடைபெறும். அடுத்ததாக பிப்ரவரி பதினொன்றில் நடந்த நிகழ்வுகள். உலக நோயாளர் தினமாக பிப்ரவரி பதினொன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் standing beside those who suffer on a path of charity. அடுத்ததாக சர்வதேச அறிவியலில் பெண்கள் தினம் அப்படின்னும் பிப்ரவரி பதினொன்றில் கடைபிடிக்கிறாங்க. ஐநா பிப்ரவரி பதினொன்னை சர்வதேச அறிவியலில் பெண்கள் தினத்தை கொண்டாடுகிறது. ஐக்கிய நாடுகளின் நிலையான வளர்ச்சி இலக்குகள் ரெண்டாயிரத்தி முப்பது நிகழ்ச்சி நிரலின் ஒரு முக்கிய அங்கமாக அறிவியலில் பாலின சமத்துவத்தை வழங்குகிறது. அடுத்ததாக உலக யுனானி தினம், அதுவும் வந்து பிப்ரவரி பதினொன்றில் தான் கடைபிடிக்கிறாங்க.
பிப்ரவரி பத்து முதல் மூன்று நாட்கள் நடைபெறும் உத்தரப்பிரதேச உலக முதலீட்டாளர் மாநாட்டை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்திலிருந்து S S L V S S L V D two rocket விண்ணில் செலுத்தப்பட்டது. கடந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு புள்ளி ஐந்து எட்டு ரூபாய் லட்சம் கோடி மதிப்பிலான உள்நாட்டு பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவிப்பு. சர்வதேச தர கட்டமைப்பு குறியீட்டில் அங்கீகாரம் வழங்கும் நடைமுறைகளில் இந்தியா ஐந்தாம் இடம். ஜெர்மனி, அமெரிக்கா, சீனா, இத்தாலி அடுத்தடுத்த இடங்களை பிடித்துள்ளன. தர நிர்ணயத்தில் இந்தியா ஒன்பதாவது இடம் பிடித்துள்ளது. சீனா, ஜெர்மனி, ஜப்பான், பிரிட்டன் அடுத்தடுத்த இடங்களை பிடித்துள்ளன. ஒட்டுமொத்த தர கட்டமைப்பு குறியீட்டில் பத்தாம் இடம் இந்தியா பிடித்துள்ளது. ஜெர்மனி, சீனா, அமெரிக்கா முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளன. யுனெஸ்கோ அமைதிக்கான விருதினை ஜெர்மனியின் முன்னாள் அதிபர் ஏஞ்சலோ மோர்கல் வென்றுள்ளார். ஈரான் தனது முதல் சுரங்க விமானப்படை தளத்தை, அதாவது ஈகிள் நாற்பத்தி நாலு என்ற பெயரில் உருவாக்கியுள்ளது. அப்போ அடுத்த காணொளியில் நாம் பிப்ரவரி பனிரெண்டில் நடந்த நிகழ்வுகளை காணலாம். நன்றி, வணக்கம்.